உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் தரக்கூடிய பலன்களும் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எப்பேற்பட்ட சூழலை உருவாக்குதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உணர்ந்து அடையும். கடகராசி அன்பர்கள், உங்களது வாழ்க்கையில் ஆல்ரெடி குரு பகவான் 12ஆம் பாவத்தில் இருந்தார். அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு ஜென்ம குருவாக மாறி வந்து நின்றார். அதுலேயும் பாதி நாட்கள், ஒரு 20 நாட்களாக அவர் வக்கர நிலைக்கு ஆளாயிட்டார். அப்போ இங்கே என்ன நடக்குது? ஒரு மாதமாக கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, டோட்டலாக ஏதோ ஒரு ஜாம் ஆனால் எப்படி இருக்கும், நம்ம மைண்ட் செட் நம்மக்கிட்டே இல்லைன்னா எப்படி இருக்கும், எதை செய்யணும்னு நினைக்கிறோம், பட் இது செஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணுது, பட் செய்ய முடியல. காரணமே இல்லாத சில விஷயங்களால் அந்த வேலை அப்படியே நிற்குது. அது மட்டும் இல்லை, இத்தனை நாட்களாக இல்லாத ஒரு மன உளைச்சல், மன பாரம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இந்த குரு பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு உருவாயிருக்கும். அதற்கு முன்னாடியும் விரைய செலவுகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. காரணம் விரய குரு. அப்போது இந்த மாதம் 5ஆம் தேதி அவர் வக்கர நிலை அடைஞ்சது மட்டும் இல்லாமல் அவர் உங்களுக்கு மீண்டும் 12ஆம் பாவத்திற்கு, அந்த விரயஸ்தானத்திற்கே போகிறார். அப்போ விரயத்துக்கு போயிட்டா நமக்கு மீண்டும் விரயங்கள் வந்துருமா அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டியதில்லை. ஏன்னா அவர் வக்கர நிலை அடைகிறார். ஒரு சுபகிரகம் சுபபலம் பெற்று இயல்பு நிலையில வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா அவருடைய முழு பவரையும் அவர் இழந்துருவார். அந்த இடத்துல என்ன நிர்பந்தனையோ அதற்கு தகுந்த வேலைகள் தான் அவர் செய்வார். ஆனால் இயல்பு நிலையிலிருந்து மாறுபட்ட சூழல் உருவாகிறது எங்கன்னா அது வக்கர நிலையை ஆளாகும் போது தான். அதுவும் குரு பகவான் மாதிரியான பிரகஸ்பதி சுபகிரகம் வந்து வக்கர நிலை அடையும் பொழுது அந்த இடத்துல இருந்து அவர் என்னென்ன நெகட்டிவாக செய்வாரோ அப்படியே ஆப்போசிட்டாக இறங்கி பாசிட்டிவாக செய்ய ஆரம்பிச்சிடுவார். அப்போது கடகராசி அன்பர்களுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக போகுது. அதுவும் கடகராசி அன்பர்களுக்கு 2025 விட பல மடங்கு 25 முடிஞ்ச 6வது வருடத்தில் கிரக பயிற்சிகள் மாபெரும் மாற்றங்களுக்குரிய இடத்துல நிற்க போகுது. அதை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு அமையக்கூடிய அந்த கிரக அமைவுகளால் மாபெரும் இலக்கு அடையக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியில் இருந்து அந்த மாதம் முடிகிற வரைக்குமே பெரிய லெவல், இந்த வருடம் முடிகிற நேரத்தில் இத்தனை நாட்களாக நீங்கள் கஷ்டத்துக்குண்டான ஒரு பிரதிபலனை அடைய போறீங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை.
ஏன் இவ்வளோ இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒரு புறத்தில் குரு 12இல் நிற்கிறாரு, அவர் வக்கர நிலை பெறுகிறார். அதே நேரத்தில் அந்த வீட்டிற்கு அதிபதி புதனும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே 16, 17 சூரியனும் அந்த இடத்துக்கு வந்துடுவார். 6ஆம் வீட்டிற்கு சூரியன் ப்ளஸ் அதே வீட்டில் செவ்வாய் ப்ளஸ் அதே வீட்டில் புதன். அப்போது புதன் குரு வீட்டிலையும், புதன் குரு வீட்டிலையும், குரு புதன் வீட்டிலும், ப்ளஸ் சூரியனின் செவ்வாய் ப்ளஸ் இருவரும் இணைந்து குரு பகவானை பார்க்குது. அப்போது சடனாக எதிர்பாராத ஒரு சில திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த சில சுபகாரியங்கள் நடக்க போகுது. குறிப்பாக பிரிஞ்சவங்க ஒன்றிணைய போகிறீங்க. ஏன்னா கடகராசி என்பர்கள் எப்பவுமே நீங்கள் யாரோட போய் சேர்ந்தாலும் அவர்கள் விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்து ரொம்ப அட்வான்டேஜாக அவங்க கஷ்டத்தை எல்லாம் தீர்த்துருவீங்க. நீங்கள் அவங்களோட இருந்து அவங்க எல்லாம் மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களை மதிநுட்பத்தோடையும் அக்கறையுடனும் உண்மையான அன்போடையும் இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்கள். அப்படி பார்த்து பார்த்து செய்து உங்களால் அவங்க வாழ்க்கை மற்றவர்களால் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு உதவி செய்யாத பட்சத்தில், அவர்களுக்கு வேண்டியவங்க நினச்சா எவ்வளோ வேணாலும் செய்யலாம், செய்யாத பட்சத்தில் நீங்கள் இறங்கி அவர்களுடைய மொத்த பிரச்சனையும் சால்வ் பண்ணி கை கொடுத்து மேலே தூக்கி விட்டு இன்றைக்கி ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவங்க இன்றைக்கி நீங்கள் தடுமாறி நிற்கக்கூடிய சூழலில் அவங்க உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே ஒத்துழைப்பு கொடுக்காதது ஒரு அதிர்ச்சி. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வேண்டியவங்க விலகி போகிறது அதை விட வேதனைக்குரிய விஷயம். இப்படி சில மன அழுத்தங்களையும் மன உளைச்சல்களையும் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் இல்லத்தரசிகள் தன் வாழ்க்கையில் எதிர்பாராத சில நெருக்கடிகளுக்கு ஆளாக இருக்கிறீங்க. குடும்ப ரீதியில் தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, உறவு முறை ரீதியில் உங்களோட சேர்ந்தவங்க இத்தனை நாளாக உங்களோட நல்லா இருந்தவங்களே உங்களை அப்படியே விரோதமாக பார்க்கக்கூடிய நிலைமை, உங்களை மதிக்காத ஒரு நிலைமை, உங்களை ஏதோ ஒரு விதத்தில் டவுன் பண்ணணுன்ற ஒரு சூழல், இது எல்லாத்தையும் கண்டு ஆச்சரியப்படக்கூடிய நிலைமையா, இல்லை வேதனை அடையக்கூடிய நிலையா, இல்லை வைராக்கியத்துக்கு கட்டுப்பட்டு அடுத்த ஸ்டேஜை நோக்கி அடியெடுத்து வச்சு நாம் ஜெயிக்கணுன்ற ஒரு ஆதங்கம் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் இந்த நேரம், இதற்குள்ளே இருந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா எதற்கும் அடியெடுத்து வைக்க முடியாமல் அப்படியே ஜாமாய் நின்ன மாதிரியான ஒரு சூழலில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு பெரிய லெவலில் ரிசல்ட் கொடுக்க போகுது. இந்த காலம் உங்களுக்குரிய காலமாக மாறப்போகுது. நீங்கள் நினச்சதை நடக்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்க. சிலருடைய வாழ்க்கையில் தான் கணவன் சார்ந்த ஒரு அந்த அன்பு பாசமும் தனக்கு இல்லாத ஒரு நிலை உருவாயிடுச்சே, அவர்கள் தீய பழக்கத்துக்கு ஆளாயிட்டாங்களே என்ற சேர்க்கை சிநேகித ரீதியில் அந்த மன வழியிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. சிலரது வாழ்க்கையில் கடன் சுமைகளில் பிளாக்கை நாம் நின்றுட்டோமே, நம்ம கணவருக்கு நல்ல வழி பிறக்குமா, நல்ல வாய்ப்புகள் உண்டாகுமா, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் ரீதியில் ஒரு மாறுதல்களும் அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமையுமான்ற குழப்பம் கண்டிப்பாக சொல்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. அதுவும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் குடும்பத்தில் செய்த ஒரு சுபகாரியம், திருமண வாழ்க்கை இன்னைக்கு குடும்பத்தில் அதுவே பெரிய பிரச்சனைகளாக மாறி அது வழக்கு வரைக்குமே போய் தேவையில்லாத வீண் விரயங்கள் மட்டும் இல்லாமல் உங்களது குடும்பத்தினுடைய பேர், நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் கெடுக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. பட் அதிலிருந்து மீண்டு வெளியில் வருவீங்க, சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. தொழில் ரீதியில் உங்களை மாதிரி உழைப்பாளிகளும் சரி, உங்களை மாதிரி ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்களும் சரி யாருமே இல்லை. அவ்வளோ அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு பார்த்தா, நீங்கள் எடுத்த ரிஸ்க் எல்லாத்தையும் மற்றவர்கள், உங்களுடன் இருந்தவங்க உங்களை பகடக்காயாக பயன்படுத்தி இன்னைக்கு அவர்கள் வளர்ச்சி அடைஞ்சு வெறுங்கையோடு வெளியில் வரக்கூடிய நிலைமைகளை சந்திச்சவங்க கடகராசி என்பர்கள். அப்பேற்பட்ட நீங்கள் இன்னைக்கு சுய முயற்சியில் ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழில் ரீதியிலையும் பயத்தையும் பதட்டத்தையும் நெருக்கடிகளையும் சந்திக்கிற நிலைமையிலேயே இருக்கிறோமே, நம்ம வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கணுமேன்ற ஒரு வைராகியம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அதற்குரிய காலம் இதுவாக இருக்க போகுது. 100% பெரிய லெவலில் ஒரு குரோத், ஒரு செல்வாக்கு, ஒரு வளர்ச்சி, உங்களுடைய கிளைண்ட்டை திருப்திப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% இந்த காணொளி உங்களுக்குரியதாக தான் இருக்கும். இந்த 2025வது வருடத்தில் ஃபைனல் ஸ்டேஜில் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுதுன்றது நிதர்சனமான உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. போல்டாக இறங்கி செயல்படுங்க. அதே நேரத்தில் குடும்ப ரீதியில் ஆரோக்கியம் ப்ளஸ் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது, மாற்றங்கள் உருவாக்க போகுது. குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு காலம். இந்த காலகட்டங்களில் சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சி பிறக்கக்கூடியவங்களுக்கு அந்த குழந்தைங்களுடைய கால நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ப்ளஸ் கரு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஐந்தாம் பாவம் பலம் பெறுது, ப்ளஸ் உங்களுடைய குடும்பஸ்தானம் பலம் பெறுது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. அதனால் முயற்சிகள் பலப்படுத்துங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பட்ட பாதிப்புகளும் மன உளைச்சலும் வேலை இழப்பும் ப்ளஸ் தொழில் சார்ந்த சரிவுகளுக்கும் 100% ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போகிறீங்க. ஒரு மீண்டும் இழந்ததை அடையிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு உருவாக போகுது. அதனால் கான்ஃபிடெண்ட்டாக இறங்கி செயல்படுங்க. ஆக கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம், திசா புத்திகள் அதை விட அவசியம். அதையும் தாண்டி சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் அந்த கிரகங்கள் எத்தனை பெற்று இருக்குன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். 3க்கு மேலே 4, 5, 6, 7, 8 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். பட் 4க்கு கீழே 3, 2, 1, 0 மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் அவசியம் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா தோல்விகளை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வெற்றிகளை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. அதே நேரத்தில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சியும் முடிவு எடுங்க. அது மாபெரும் மாற்றங்களை உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்துரும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.